பிராமணரல்லாதோர் கூட்டு அறிக்கையினை வெளியிட்டவர்? பிராமணரல்லாதோர் கூட்டு அறிக்கையினை வெளியிட்டவர் பி தியாகராயர். தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு பிற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு பிற்காலத்தில் நீதி கட்சி என்று அழைக்கப்பட்டது. தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர்? தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் ஈ வே ரா பெரியார். வைக்கம் வீரர் என அழைக்கப்படும் தலைவர் யார்? வைக்கம் வீரர் என அழைக்கப்படும் தலைவர் ஈ வே ரா பெரியார். ஸோ இதே மாதிரி தமிழக அரசியல் வளர்ச்சிக்கான டெஸ்ட் வந்து நீங்கள் போட்டு பார்க்கணுன்னா அதோட வீடியோ லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஒரு தடவை இந்த பாடத்தை படிச்சுட்டு இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிவிஷனாக இருக்கும். கீழே உள்ள வீடியோவை கிளிக் பண்ணுங்கள்.